நான்கு சூழ்நிலையில் காண்கின்றார் ஒன்று அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பல்வேறு விதமான காற்றுகள் நம்மை மோதி உடைக்க வரும்போது நம்மை பாதுகாக்கிறவராய் காற்றிலிருந்து நம்மை ஒதுக்கி நிறுத்துகிறவராக இறங்கி வருவார் இரண்டாவதாக பெருவெள்ளத்துக்கு புகலிடமாக வருவார் பெருவெள்ளமாய் பெருவெள்ளம் மோதி நம்மை உடைக்க வரும்போது புகலிடமாய் வருவார் மூன்றாவது வறண்ட நிலத்துக்கு வறண்டு போன சூழ்நிலை வரும்போது அந்த சூழ்நிலையை தண்ணீர் மாற்றி ஆசீர்வதிக்க வருவார் நான்காவது உடாயிட்ட சூழ்நிலைகள் அதாவது சோர்ந்து போன சூழ்நிலைகள் வரும்போது பெரும் கண்மலையின் நிழலாக நமக்காக இருப்பார் சோர்ந்து போகாதீங்க இந்த காலை வெளியில உங்கள் கரங்களை பிடித்து ஆண்டவர் உங்களை தேற்றுகிறார் ஆமே ஜெபிப்போம் எங்கள் பரலோகத்தின் பிதாவை இந்த காலை நேரத்தில் காற்றுக்கு ஒதுக்காக பெருவெள்ளத்துக்கு புகலிடமாக வறண்ட நிலத்துக்கு நீர்கால்களாக விடாய்த்த பூமிக்கும் பெரும் கண்மலையின் நிழலாக எங்கள் பிள்ளைகள் மேல் இறங்குவதுக்காய் நாமத்தில் அவன்